வணக்கம். Pasungudil யூடியூப் வலையொலி சார்பாக எனதருமை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆடி மாதத்தினுடைய நல்வாழ்த்துக்கள், ahadivelli நல்வாழ்த்துக்கள். ஆன்மீக அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் பண்பாட்டு கலாச்சார வழியிலே தமிழ் மாதமாம் ஆடி மாதம், அந்த ஆடி மாதத்தினுடைய முக்கியதொரு விழாக்களாக, ஆன்மீக திருக்கோயில் விழாக்களாக அவரவர் வழிமுறைப்படி அவரவர் வகைராக்களின் குலதெய்வங்களின் இஷ்ட தெய்வங்களின் வழிபாட்டு தெய்வங்களின் வழிபாட்டு முறைகளை முக்கியமாக வழிபடுகின்ற ஒரு மாதமாக ஆடி மாதம் அமைகிறது. அந்த ஆடி மாதத்தினுடைய ஆடி வெள்ளி நாளிலே, ஆடி முதல் வெள்ளி நாளிலே இன்று அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழும் இந்த வேளையிலே கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் உடையார்குடி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலே இன்று முதல் ஆடி முதல் வெள்ளியினுடைய ஒரு நிமித்தமாக பக்த கோடிகள் எல்லாம் அம்மனினுடைய அருளை பெற, அம்மன் ஆசி பெற அங்கே வழிபாடுகள் நிகழ்த்தும் அந்த வேளையிலே இன்று ஒரு சார்பு பகுதியினர் பக்த கோடிகள் மகாமாரியனுக்கு மாரியம்மனுக்கு இன்று ஒரு சார்பு பக்த கோடிகள் இன்று ஒரு வேண்டுதல் நிமித்தமாக வருடாந்திர ஆடி மாதத்திலே கூழ் வார்க்கும் ஒரு நிகழ்வாக ஸ்ரீ அம்மன் அருளை பெற்றிட பக்த கோடிகள் இன்று ஆலயத்திலே வருகை தந்து ஒரு சிறப்பானதொரு படையல் நிகழ்வை தந்து ஆராதனை, கற்பூர ஆராதனை, அர்ச்சனைகள் செய்து ஒரு அற்புதமான படையல் நிகழ்வையும் கூழ் வார்த்தல் நிகழ்வையும் சிறப்பேற்றி சிறப்பித்தார்கள். அதனுடைய ஒரு காணொலியை இங்கே உங்கள் மத்தியிலே உங்கள் பார்வைக்கு கொண்டு வருவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் உடையார்குடி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலிருந்து உங்களுடைய Pasungudil பசுமை செய்யன் ஆடிவெள்ளி நாளிலே அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கும் இந்த வேளையிலே இதோ அதற்கான படையல் ஏற்பாடுகள், கூழ், கஞ்சி போன்ற விஷயங்களெல்லாம் மஞ்சள் செவ்வாடை உடுத்தி இனிதே விரத முறையிலே இறைவனை அம்மனை வழிபட்டிட நேர்த்திக்கடனை அங்கே செலுத்திட ஆடி வெள்ளியிலே இன்று ஆடி முதல் வெள்ளியிலே உடையார்குடி மாரியம்மன் ஆலயத்திலே அம்மனுக்கு அர்ச்சனையும் ஆராதனையும் அபிஷேக தீபாராதனை முடிந்த பிறகு மனநிறைவோடு வெளியேறுகின்ற பக்த கோடி பெருமக்கள் தான் கொண்டு வந்த அந்த கூழ் மற்றும் அந்த அன்னம் இடக்கூடிய அந்த அனைத்து பிரசாதங்களிலும் கொஞ்சம் தட்டிலே சுமந்து அதை அம்மனினுடைய சன்னிதானத்தில் வைத்து படைத்துவிட்டு அங்கிருந்து மனநிறைவோடு வெளியேறுகின்ற பக்திகள், உமையவளியின் பக்த கோடிகள் துர்க்கையம்மன் ஆலயத்திலே தொடர்ந்து வழிபாட்டுகளை முடித்துக்கொண்டு அங்கிருந்து அங்கே வைத்திருக்கின்ற பாத்திரங்களை, பெரிய பெரிய பாத்திரங்களை கொண்டு வந்திருந்த அந்த கூழ் கஞ்சி போன்ற அந்த அன்ன உணவுகளை பக்தர்களுக்கு வழங்குகின்ற பரிமாறுகின்ற ஒரு சூழல். உடையார்குடி மகா மாரியம்மன் ஆலயத்தினுடைய ஆடிவெள்ளி வழிபாடுகள். பெண்கள் முக்கியமாக இந்த மாதத்திலே அவரவர் இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள், வழிபாட்டு தெய்வங்கள் என்று சொல்லி வருடம் முழுவதும் தன் மனதிற்குள்ளே நினைத்து வைத்திருந்த அந்த காரியங்களெல்லாம் நிறைவேற வேண்டும், எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்கிற விதமாக நேர்த்திக்கடனாக அர்ச்சனை, ஆராதனை, தீபாராதனை எடுத்துக்கொண்டு ஆலயத்தினுடைய மற்ற பகுதியில் இருக்கின்ற உட்பிரிவில் இருக்கின்ற அனைத்து தெய்வங்களையும் அங்கே வலம் வந்து வழிபட்டு வரக்கூடிய அந்த காட்சியை இங்கே காண்கிறோம். ஆடிவெள்ளி வேம்பு விருட்சத்தினடியே அடியிலே அமர்ந்திருக்கின்ற லிங்க வழிபாடு, நந்தி லிங்கம் அமைந்திருக்கும் அந்த பகுதியிலே நவகிரகங்கள் ஒரு பகுதியிலே, இப்படியாக கோவிலை சுற்றி விநாயகர், முருகன் மற்றும் நவகிரக ஆலயம், ஆஞ்சநேயர் பகவான், ஐயப்ப சுவாமிகள், பாவாடைராயன் போன்ற அந்த சன்னிதானங்களெல்லாம் வணங்கிவிட்டு அந்த முறையாக வழிபாடு செய்கின்ற அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்பது வெகு சிறப்பு. நம்பிக்கையின் அடிப்படையிலே தனக்கு மனதிலே தோன்றிய தான் வாழ்வியலிலே எதிர்பார்க்கின்ற, வேண்டுகின்ற, இறைவனிடத்து வேண்டுகின்ற, அம்மன் எடுத்து வேண்டுகின்ற அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேறும் பட்சத்திலே நேர்த்திக்கடனாகவும் நிறைவேற வேண்டும் என்கிற விதமாக அவரவர் மனதிலே அந்த எண்ணங்களெல்லாம் சன்னிதானத்திலே நிலைநிறுத்தி இறை அருள், இறை சக்தி, இறை வழிபாடு செய்கின்ற அந்த விதம் என்பது ஒவ்வொரு நாளுக்கும் சிறப்பு. அதிலே ஆடி வெள்ளியிலே முதல் வெள்ளியிலே என்று பக்த கோடிகள் சூழ்ந்திருக்க மகாமாரியம்மன் ஆலயம் உடையார்குடி. அம்மனுக்கு படைத்துவிட்டு அந்த அன்னதான பொருட்களான கூழ், கஞ்சி போன்ற இனிப்பு கஞ்சி என்று சொல்லக்கூடிய அந்த பாத்திரங்களிலே பெரிய பாத்திரங்களை கொண்டு வந்திருந்து அங்கே வந்திருக்கும் பக்தர்களுக்கெல்லாம் இஷ்டம் போல அன்லிமிட்டெட் என்று சொல்லக்கூடிய போதும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களுக்கும் அவர்களுக்கு தேவைக்கேற்ப அங்கே வழங்கி வருகிறார்கள், பருகி வருகிறார்கள். ஆடி வெள்ளியிலே கூழ் வார்த்தல் நிகழ்வு என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாக அம்மனுடைய வழிபாட்டில் ஒரு அங்கமாக கருதப்படுகிறது. மாவிளக்கு பூஜை, விளக்கு பூஜை, அம்மனுடைய பூக்குழி இறங்குதல், விரதம் இருத்தல், காவடி எடுத்தல், பால் குடம் சுமத்தல் போன்ற பல விஷயங்களிலே ஒரு விஷயம்தான், ஒரு அங்கம்தான் அம்மனுக்கு கூழ் வார்க்கின்ற அந்த ஒரு நிகழ்வும்.
வட மாவட்டங்களிலே பெருவாரியாக இதை ஒரு நாளாகவே கொண்டாடுகிறார்கள் கூழ்வார்க்கும் நிகழ்வை. தமிழகத்தினுடைய வட மாவட்டங்களிலே அம்மன் கோவிலிலே அப்படியான ஒரு சிறப்பான ஒரு படையலை ஆடி வெள்ளி முதல் வெள்ளியிலே காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் உடையார்குடி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலே அங்கே பக்த பெருங்கோடிகள் அங்கே அன்னம் விட்டு வழங்குவதையும் அதை வாங்கி பருகுவதையும் நாம் இங்கே காண்கிறோம். இந்த அருமையான அற்புதமான ஒரு ஆடி வெள்ளி திருவிழா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பக்த கோடிகளுக்கும் பெருமக்களுக்கும் நமது நேரத்திலே பசுங்குடில் யூடியூபகத்தின் வாயிலாக ஆடி முதல் வெள்ளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழும் இந்த வேளையிலே எஞ்சி இருக்கின்ற மற்ற வெள்ளிக்கிழமைகள் ஆடி மாதத்திலே நடக்கவிருக்கின்ற திருக்கோவில் திருவிழாக்கள் போன்ற அனைத்திலுமே அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் போற்றுதலையும் தெரிவித்து இந்த மாதம் இந்த மகா மாரியம்மன் ஆலயத்திலே பூக்குழி இறங்கும் நிகழ்வும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிவித்து மகிழ்கிறோம். ஓம் சக்தி மகாசக்தி அன்னை அவள் சக்தி மகா மாரியம்மனுடைய அருள் சக்தி அனைவருக்கும் இனிதே அவர்களுடைய எண்ணம் போல நிறைவேறிட ஆடிவெள்ளி நன்னாளிலே சங்கமித்திருக்கின்ற இந்த சூழலிலே மகிழ்வான தருணங்களை நகர்கின்ற ஆன்மீக நன்னிகழ்விலே ஒரு நிகழ்வாய் கூழ்வார்த்தல் நிகழ்வு.
எத்தனை மணிக்கு வரும் கோயிலுக்கு? போன் அடி. போன் நான் போய் உட்காந்துட்டு உட்காந்து. கீழே சுத்துது மாமா. அதுல வைங்க மாமா, தட்டுல கீழே பிசு ஆகுது.
மல்லாரி வலம் வந்து அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேக விழாவானது மகாகாளியம்மனுக்கு செய்யப்பட உள்ளதாக மிக மிக விரைவாக காலையோரத்துள்ள சுவாமிகளுக்கு முடிந்தவுடன் உடனடியாக காளியம்மன் ஆலயம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காளியம்மன் ஆலயத்தில்.
ஓம் தேவசத்வாதிபத
ஒரு அற்புதமான நிகழ்வை படையலை
ஓஷ்ணாஸ்தாभ्याम् அபிஷிஞ்சாமி.
ahadivelli நாளை ஒரு முக்கியமான திருத்தலத்திலிருந்து மகா மாரியம்மன் ஓம் சக்தி மகாசக்தி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் உடையார்குடி சன்னிதானத்திலிருந்து இன்று இந்த Pasungudil யூடியூப் வாயிலாக உங்களோடு ஒரு சிறிய ஆன்மீக நிகழ்வு ஒன்றை பரிமாறிக்கொண்டது மிக்க மகிழ்ச்சி அடையும் இந்த வேளையிலே எனதருமை பக்த கோடிகளே, பெருங்கோடிகளே, அனைத்து நல்ல உள்ளங்களே, நம்பிக்கை பஞ்சபூதங்களாம் நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம் என்று சொல்கிற ஐம்பூத சக்திகள் பஞ்சபூதங்கள் எப்படி அந்த ஒரு தெய்வீக சக்தியோடு சார்ந்து சூழ்ந்திருக்கிறதோ அதுபோல ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலேயும் அந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்கள் உடலிலே இருப்பதை நாம் அவரவர் மெய்யுணர்வோடு உணரும் அந்த சூழலிலே இறைசக்தி, மகாசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி என்கிற விதமாக ஆடிவெள்ளி நாளிலே ஒரு நல்ல சூழலோடு ஆன்மீக வேண்டலோடு வாழ்க்கையிலே அவரவர் வாழ்வியல் வளம் மேம்பட, கல்வி வளம், நல்ல இளைஞர் சக்திகளை உருவாக்கி நாடு நலம் பெற நல்லதொரு சூழல் அமைந்திட, அனைவருக்கும் அனைவரது மனதிலும் உள்ளம் குதூகலித்திட, அவரவர் வாழ்விலே வாழ்வாதாரம் சிறந்து சிறப்பித்திட, நல்ல உடல் ஆரோக்கியமும் தேக ஆரோக்கியமும் பெற்று பொருளாதாரமும் கல்வி வளமும் பெற்று அனைவரும் வாழ்ந்திட வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.